இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தாவீது பெத்லகேமின் ஒலிமுகத்தில் இருந்த கிணற்றின் தன்மேல் ஆவல் கொண்டு, என் தாகத்திற்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருகிறவன் யார் என்று கேட்டான். இயேசு கிறிஸ்துவின் தாகத்தை தீர்க்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஒரு ராஜா தன்னுடைய வீரர்களை பார்த்து, பெத்லகேமில் ஒலிமுக வாசலில் இருந்த கிணற்றின் தண்ணீர் மேல் ஆவல் கொண்டு, இந்த பெத்லகேம் ஒலிமுக வாசல் கிணறு அது எதிராளியின் பிடியிலே காணப்பட்டது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே எதிரியின் படைகள் தாணையமிட்டிருந்தன. அதற்குள்ளாக இந்த பெத்லகேம் கிணறு இருந்தது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். அந்த கிணற்றை சென்று அடைய வேண்டும் என்றால் ஒரு யுத்தம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை நாம் மறந்து போக முடியாது. ராஜாவின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக 3 வீரர்கள் மிகவும் துரிதமாய் செயல்பட்டார்கள். அவர்கள் தங்கள் உயிரையும் பணயம் வைத்து ராஜா விரும்புகின்ற தண்ணீரை கொண்டு வருவதற்காக மிக திறமையாக மிக ஒற்றுமையோடு கூட செயல்படுகின்ற காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. எதிராளிகளை துவசம் பண்ணுகிறார்கள், கிணத்தண்டை செல்லுகிறார்கள். கிணறு மிகவும் ஆழமாக இருக்கிறது. இந்த 3 நபர்களிலே ஒருவன் கயிறை கெட்டியாய் பிடித்துக் கொள்ளுகிறான், ஒருவன் கிணற்றுக்குள் இறங்குகிறான், மற்றொருவன் எதிரிகள் வருகிறார்களா என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிற ஒரு காட்சியை நாம் இங்கே பார்க்க முடியும். மேலே பிடித்திருக்கிற அந்த வீரனை நம்பி கிணற்றுக்குள் இறங்குகிற வீரன் செயல்படுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இருளின் ஆதிக்கத்திற்குள், இருளின் ஆழத்திற்குள் இருக்கிற ஆத்துமாக்களை வெளியே கொண்டு வருவதற்காக மிஷனரிகள் முன்னணியிலே அல்லது பணித்தளத்திலே தீவிரமாய் செயல்படுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். தேவனை அறியாத ஜனங்கள், மிகுந்த எதிர்ப்புகள், அந்த எதிர்ப்புகளின் மத்தியிலும் இயேசு கிறிஸ்துவுக்காக, இயேசு கிறிஸ்துவின் தாகத்தை தீர்ப்பதற்காக மிஷனரி இயக்கங்கள், மிஷனரி தலைவர்கள் தீவிரமாய் செயல்படுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை இந்த ஜெபம் என்னும் கயிறை நாம் உறுதியாய் பிடித்திருக்கின்ற பொழுது, விசுவாசம் என்னும் கயிற்றை நாம் கெட்டியாய் பிடித்திருக்கின்ற பொழுது, ராஜாதி ராஜாவாம் இயேசு கிறிஸ்துவின் தாகத்தை தீர்க்கிறவர்களாக நாம் செயல்படுகிற ஒரு நபர்களாக காணப்படுகிறோம். இங்கே ராஜா விரும்பின தண்ணீரை இந்த மூன்று பேரும் மிகுந்த ஒற்றுமையோடு கூட கொண்டு வந்து ராஜாவின் கரத்திலே கொடுத்த காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய சபையானது, கர்த்தருடைய மனிதர்கள், கர்த்தருடைய மனுஷிகள், விசுவாசிகள் ஒருமித்து செயல்படுகின்ற பொழுது அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் வெளியே கொண்டு வருகிற அந்த அனுபவத்திலே, செபத்திலே நாம் உறுதியாய் காணப்படுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கின்ற சூழ்நிலையை பார்க்கின்ற பொழுது ஒரு ஒற்றுமையின்மையை நாம் பார்க்கிறோம், அல்லது ஒருமித்து ஜெபிக்கின்ற ஒரு அனுபவம் இல்லாத ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆனால் எந்த ஒரு கர்த்தருடைய சபை கர்த்தருடைய சமூகத்திலே ஒரு மனதோடு கூட காணப்படுகிறார்களோ அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் தாகத்தை தீர்க்கிறவர்களாக காணப்படுகிறார்கள் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை அநேக மிஷனரிகள் யுத்த களத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள், அல்லது தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும் பணியிலே, தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று ஆத்துமாக்களை கொண்டு வரும் பணியிலே தீவிரமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்காக கர்த்தருடைய சபையானது ஒருமித்து ஜெபிக்கின்ற பொழுது விசுவாசம் என்னும் கயிற்றை, ஜெபம் என்னும் கயிற்றை, தாங்குதல் என்னும் கயிற்றை கெட்டியாய் பிடித்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் திரளான ஆத்துமாக்களை அழிவிலிருந்து மீட்டுக் கொள்ள போதுமானவராக இருக்கிறார். இருளின் ஆழத்திற்கே சென்று ஆத்துமாக்களை தேடுகின்ற அந்த பணியிலே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே ஒரு மனதோடு கூட எப்படி இந்த மூன்று வீரர்களும் ஒற்றுமையாய் செயல்பட்டார்களோ, ஒரு மனதோடு கூட செயல்பட்டார்களோ, அப்படியே நாம் ஒரு மனதோடு கூட காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். அநேக ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டிருக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். அநேக ஆத்துமாக்கள் நரகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருக்கிற நாம் இந்த காலத்தில் மௌனமாய் இருந்தால் ஆண்டவர் ரட்சிப்பை வேறொரு இடத்திலிருந்து கொண்டு வருவார். நீ கூப்பிடாவிட்டால் இந்த கல்கள் கூப்பிடும் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை இயேசு கிறிஸ்துவின் தாகத்தை தீர்ப்பதற்காக அவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது தாகமாயிருக்கிறேன் என்று சொன்னாரே, அந்த தாகத்தை தீர்ப்பதற்காக ஆத்தும மீட்பு பணியிலே நாம் ஒருமித்து செயல்படுவோம். செபத்திலே நாம் ஒருமித்து உறுதியாய் தரித்திருப்போம். கர்த்தர் தேசத்திலே ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணுவார். சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும் என்ற வசனம் நம்முடைய தேசத்திலே பலமாய் வந்து நிறைவேறும். அதற்கு அடிப்படை ஆண்டவருடைய தாகத்தை நாம் புரிந்து கொண்டு இயேசுவுக்காக நாம் ஒற்றுமையாய் செயல்படுகின்ற பொழுது, ஒருமித்து செயல்படுகின்ற பொழுது கர்த்தர் ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணுகிறார். தேசம் மகிழ்ச்சியோடு கூட காணப்படுகிற ஒரு பெரிய அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ராஜா விரும்பின தண்ணீரை இந்த மூன்று வீரர்களும் ஒற்றுமையோடு கூட செயல்பட்டு கொண்டு வந்து கொடுத்தார்கள். நாமும் ராஜாதி ராஜாவாம் இயேசு கிறிஸ்துவுக்காக ஒருமித்து செயல்படுவோம். அவர் விருப்பத்தை நிறைவேற்றுவோம். அவருடைய தாகத்தை நாம் தீர்ப்போம். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபையை, ஒரு பெரிய விருப்பத்தை கர்த்தருடைய ஜனங்களுக்குள்ளே நிறைவாய் வைப்பாராக. ஆமேன், ஆமேன்.